தம்பி, இது ஒரு அதிசயமான சிலை. இத உன் வீட்டு பூஜை அறையில வச்சிடு. ஆனா ஒரு நிபந்தனை. இந்த சாமிக்கு முன்னாடி நின்னு யாரு பொய் சொன்னாலும் அந்த சிலையிலிருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேட்கும். யார் ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒரு பொய் செய்திய சொல்லி அதை நான் பொய்ன்னு ஒத்துக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசு.
மோதிரத்தை கழட்டுனாரு. ஆனா மனசு வரல. மெதுவா ஆத்துல போடுற மாதிரி நடிச்சிட்டு மோதிரத்தை நைசா மடியில ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. அவன் எங்கெல்லாம் நடந்து போறானோ அங்கெல்லாம் மணல்ல 2 ஜோடி கால் தடம் விழுமா. ஒன்னு இவனுடையது, இன்னொன்னு அந்த முருகப்பெருமானுடையது.
சாமி, எனக்கு நிம்மதி வேணும், அந்த மாம்பழத்தை கொடுங்க, எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன் அப்படின்னாரு.
அதுல மாப்பிள்ளையும் பொண்ணும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தாதான் தெரியும்.
சரி, உன் 2 கண்களையும் எனக்கு கொடுத்துடு, நான் உனக்கு 1,00,000 ரூபாய் தர்றேன் அப்படின்னாராம்.
ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை, தன் நாட்டுல இருக்கிறதுலயே ரொம்ப புத்திசாலியான ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சார். அதுக்காக ஒரு போட்டி வச்சார். யார் ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒரு பொய் செய்திய சொல்லி அதை நான் பொய்ன்னு ஒத்துக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசு அப்படின்னு அறிவிச்சார். நிறைய பேர் வந்தாங்க. ஒருத்த வந்து சொன்னா, மன்னரே, எங்க ஊர்ல ஒரு பூசணிக்காய் விளையிறது, அது உங்க அரண்மனையை விட பெருசுன்னா. மன்னர் சிரிச்சுக்கிட்டே, இருக்கலாம், அதுல என்ன அதிசயம், எங்க ஊர்ல அதை கட் பண்ண ஒரு பெரிய கத்தி இருக்குன்னு சொல்லி அவன் பொய்க்கு ஒரு பொய் சொல்லி அனுப்பிட்டாரு. இப்படி எல்லாரும் வந்து ஏமாந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஏழை விவசாயி ஒரு பழைய ஓலைச்சுவடியை எடுத்துக்கிட்டு மன்னர் முன்னாடி வந்து நின்னான். மன்னர் கேட்டார், என்னப்பா, நீயும் ஏதாவது பொய் சொல்ல போறியா? இல்ல மன்னா, நான் உண்மைய சொல்ல வந்திருக்கேன். இதோ இந்த ஓலைச்சுவடிய பாருங்க, இது எங்க தாத்தா காலத்து சுவடி. இதுல என்ன எழுதியிருக்குன்னா, உங்க தாத்தா மன்னராக இருந்தப்போ எங்க தாத்தா கிட்ட இருந்து 1,00,000 பொற்காசுகளை கடனா வாங்கியிருக்காரு. அதை இன்னைக்கு தேடியில நீங்க திருப்பி தரணும்னு எழுதியிருக்கு. மன்னருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. 1,00,000 பொற்காசுகளா? இது அப்பட்டமான பொய்ன்னு சொல்ல வந்தாரு. ஆனா டக்குன்னு அவருக்கு போட்டி ஞாபகம் வந்துடுச்சு. அவர் இது பொய்ன்னு சொன்னா போட்டி விதியின்படி அந்த விவசாயிக்கு 1000 பொற்காசுகள் கொடுக்கணும். ஒருவேளை இது உண்மைன்னு ஒத்துக்கிட்டா அந்த ஓலைச்சுவடியில இருக்கிறபடி 1,00,000 பொற்காசுகள் கொடுக்கணும். மன்னர் யோசிச்சாரு, 1000 பொற்காசுகள் போனா பரவால்ல, 1,00,000 போயிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி, ஆமாம்பா, நீ சொல்றது பொய் தான், எங்க தாத்தா கடன் வாங்குனது இல்லன்னு ஒத்துக்கிட்டாரு. விவசாயி சிரிச்சுக்கிட்டே சொன்னா, மன்னா, போட்டிப்படி நான் சொன்னது பொய்ன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, அதனால என் 1000 பொற்காசுகளை குடுங்க என்று வாங்கிட்டு போயிட்டான். புத்திசாலித்தனம்ங்கிறது மத்தவங்களை ஏமாத்துறது இல்லைங்க. மத்தவங்க நம்மள ஏமாத்த பாக்கும்போது அவங்க வலையையே அவங்களுக்கு பதிலா மாத்தி விடுறதுதான்.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே கவலை. நம்ம கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லையே வருத்தப்பட்டாரு. அவர் ஒரு சாமியார்ட்ட போய், சாமி எனக்கு நிம்மதி கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டாராம். அந்த சாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், உன் கையில இருக்கிற இந்த வைர மோதிரத்தை அந்த ஓரத்துல இருக்கிற ஆத்துல தூக்கி போடு, நிம்மதி தானா வரும். பணக்காரருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயோ, இது பல லட்சமாச்சேன்னு யோசிச்சாரு. அப்புறம் நிம்மதிதான் முக்கியம்னு ஒரு முடிவோட ஆத்தங்கரைக்கு போனாரு. மோதிரத்தை கழட்டுனாரு. ஆனா மனசு வரல. மெதுவா ஆத்துல போடுற மாதிரி நடிச்சிட்டு மோதிரத்தை நைசா மடியில ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. திரும்பி சாமியார்ட்ட வந்து, சாமி நீங்க சொன்னபடியே போட்டுட்டேன், ஆனா இன்னும் நிம்மதி வரலையேன்னாரு. சாமியார் சிரிச்சாரு. பொருளை ஆத்துல போட்டா மட்டும் போதாதுப்பா, அதை விட முடியாம உன் மனசுக்குள்ள இருக்கிற அந்த பேராசைய முதல்ல வெளியே போடு, அப்போதான் நிம்மதி வரும் அப்படின்னாராம். நம்ம நிலைமையும் இதுதான். வெளியில தியாகம் பண்ற மாதிரி காட்டிக்கிறோம், ஆனா உள்ளுக்குள்ள எதையும் விட முடியாம பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பிடிச்சுக்கிட்டு இருந்தா கை வலிக்கும், விட்டுட்டா நிம்மதி கிடைக்கும். யோசிச்சு பாருங்க. ஒரு முருக பக்தன் இருந்தானா. அவனுக்கு அந்த பழனிமலை முருகன் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. முருகா, நான் எங்க போனாலும் நீ என் கூடவே வரணும், என்னை விட்டு பிரியவே கூடாதுன்னு வேண்டிக்கிட்டான். அந்த தகப்பன் சாமி முருகனும் சரின்னு சொல்லிட்டார். அவன் எங்கெல்லாம் நடந்து போறானோ அங்கெல்லாம் மணல்ல 2 ஜோடி கால் தடம் விழுமா. ஒன்னு இவனுடையது, இன்னொன்னு அந்த முருகப்பெருமானுடையது. அத பார்த்து அவனுக்கு பயங்கர சந்தோஷம். ஆஹா, என் அப்ப முருகன் என் கூடவே வர்றாரேன்னு குஷியா இருந்தான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம் வந்தது. அந்த நேரத்துல மணல்ல பார்த்தா ஒரே ஒரு ஜோடி கால் தடம் தான் தெரியுது. அவனுக்கு ரொம்ப வருத்தம் வந்துருச்சு. முருகன் முன்னாடி நின்னு கோபமா கேட்டான், ஏன் முருகா, எனக்கு கஷ்டம் வந்தப்ப மட்டும் என் கூட வராம மறைஞ்சுகிட்ட, மணல்ல உன்னோட கால் தடத்தை காணுமே அப்படின்னா. அதுக்கு அந்த ஞானப்பழம் முருகன், மகனே, உனக்கு கஷ்டம் வந்தப்போ மணல்ல தெரிஞ்ச அந்த ஒரு ஜோடி கால் தடம் உன்னுடையதில்ல, அது என்னுடையது. நீ கஷ்டத்துல நடக்க முடியாம சோர்ந்து போய் நின்னப்போ உன்னை என் தோள்ல தூக்கி வச்சுக்கிட்டு நான் நடந்தேன், அதான் கால் தடம் ஒன்னா தெரிஞ்சது அப்படின்னாரா. அந்த பக்தன் அப்படியே சிலையாகி போய் நின்னுட்டான். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கடவுள் நம்மை கைவிட்டுட்டாரோன்னு பயப்படுறோம். ஆனா உண்மை என்னன்னா, நம்மால அந்த பாரத்தை தாங்க முடியாதப்போ அவர்தான் நம்மை தூக்கி சுமக்கிறார். அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவர்கிட்ட இல்லாத வசதியே இல்ல. ஆனா அவருக்கு ஒரு சின்ன வருத்தம். இவ்வளவு பணம் இருந்தும் நம்மால சந்தோஷத்தை விலைக்கு வாங்க முடியலையேன்னு நினைச்சாராம். அப்போ யாரோ சொன்னாங்க, பக்கத்து ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு, அவர் ஒரு அதிசய மாம்பழம் வச்சிருக்காரு, அதை சாப்பிட்டா நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு.
உடனே நம்ம பணக்காரரு கிளம்பி போய் அந்த சாமியார பார்த்தாரு. சாமி, எனக்கு நிம்மதி வேணும், அந்த மாம்பழத்தை கொடுங்க, எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன் அப்படின்னாரு. சாமியார் சிரிச்சுக்கிட்டே ஒரு மாம்பழத்தை எடுத்து கொடுத்து, இந்தாங்க, ஆனா இதுக்கு நான் பணம் வாங்க மாட்டேன், ஒரு நிபந்தனை, இந்த மாம்பழத்தை நீங்க உங்க வீட்ல இருக்கிற யாருக்காவது கொடுக்கணும். ஆனா அவங்க யாருன்னா தன்னோட வாழ்க்கையில எந்த குறையுமே இல்ல, எனக்கு எல்லாமே திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்ற ஒருத்தருக்கு தான் இதை நீங்க கொடுக்கணும். அவங்க அதை சாப்பிட்டா உங்களுக்கும் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னாரு. பணக்காரர் நினைச்சாரு, இது என்ன பிரமாதம், என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நான் அள்ளி அள்ளி தர்றேன், அவங்களுக்கு என்ன குறை இருக்க போகுது அப்படின்னு வீட்டுக்கு ஓடி வந்தாரு. முதல்ல தான் மனைவி கிட்ட போய், ஏமா உனக்கு வாழ்க்கையில ஏதாவது குறை இருக்கா, மனசுக்கு திருப்தியா இருக்கியா அப்படின்னு கேட்டாரு. அந்த அம்மா சொல்லுச்சு, எனக்கு என்ன குறை, எல்லாம் இருக்கு, ஆனா நம்ம பக்கத்து வீட்டுக்காரி போடுற மாதிரி ஒரு வைர அட்டிகை மட்டும் எனக்கு இல்ல, அது மட்டும் இருந்தா என் வாழ்க்கை முழுமையாயிடும் அப்படின்னுச்சு. பணக்காரர் அங்கிருந்து மகன் கிட்ட போனாரு. உனக்கு திருப்தியான்னு கேட்டாரு. அவன் சொன்னா, எல்லாம் சரிதான்ப்பா, ஆனா இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற அந்த விலை உயர்ந்த கார் மட்டும் என்கிட்ட இல்ல, அது இருந்தா நான் தான் உலகத்திலேயே சந்தோஷமான ஆளு அப்படின்னா. பணக்காரர் ஊர் முழுக்க அலைஞ்சு பார்த்தாரு. எல்லாரும் எல்லாம் இருக்கு, ஆனா இது மட்டும் இல்ல அப்படின்னே சொன்னாங்க. கடைசியில ஊர் எல்லையில ஒரு ஏழை விவசாயி ஒரு மரத்தடியில நிம்மதியா தூங்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. அவரை எழுப்பி, ஐயா, உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது குறை இருக்கா, மனசு திருப்தியா இருக்கான்னு கேட்டாரு. அந்த விவசாயி சொன்னாரு, சாமி, எனக்கு எந்த குறையுமே இல்ல, இன்னைக்கு சாப்பிட கஞ்சி கிடைச்சது, படுக்க நிழல் கிடைச்சது, எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு அப்படின்னாரு. பணக்காரருக்கு சந்தோஷம் தாங்கல. அப்பாடா, ஒருத்தரை கண்டுபிடிச்சாச்சு. அந்த மாம்பழத்தை நீட்டி, இந்தாங்க, இதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னாரு. அந்த விவசாயி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஐயா, எனக்கு தான் ஏற்கனவே வயிறு நிறைஞ்சு திருப்தியா இருக்கே, அப்புறம் எதுக்கு எனக்கு இந்த மாம்பழம், யாருக்காவது பசியோட இருக்கிறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பாத்தீங்களா, ஒரு பொருளை தேடுறவனுக்கு திருப்தி இருக்காது. யார்கிட்ட திருப்தி இருக்கோ அவனுக்கு வேற எந்த பொருளும் தேவைப்படாது. நாம எல்லாரும் இல்லாத ஒன்ன தேடிதான் நிம்மதியை இழந்துகிட்டு இருக்கோம். இருக்கிறத வச்சு திருப்தி அடைஞ்சிட்டா அந்த சாமியார் கொடுத்த மாம்பழம் கூட நமக்கு தேவையில்லை என்பதுதான் இன்றைய தகவல். ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த வீட்ல ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10 முறையாவது சண்டை நடக்கும். கணவன் ஒன்னு சொன்னா மனைவி அதுக்கு நேர்மாறா ஒன்னு சொல்லுவாங்க. இப்படியே அந்த வீடே ஒரு போர்க்கள மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் அந்த வீட்டுக்கு ஒரு பெரியவர் வந்தாரு. அங்க நடக்கிற சண்டைய பார்த்துட்டு அந்த கணவன் கிட்ட ஒரு சின்ன சாமி சிலைய கொடுத்தாரு. தம்பி, இது ஒரு அதிசயமான சிலை, இத உன் வீட்டு பூஜை அறையில வச்சிடு. ஆனா ஒரு நிபந்தனை, இந்த சாமிக்கு முன்னாடி நின்னு யாரு பொய் சொன்னாலும் அந்த சிலையிலிருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கணவன் பயந்துட்டாரு. அன்னைக்கு சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஒரு புது சட்டை வாங்கிட்டு வந்தாரு. மனைவி கேட்டாங்க, இந்த சட்டை என்ன விலை? கணவன் வழக்கமா விலைய குறைச்சு சொல்லுவாரு. ஆனா இப்போ சாமி சிலைக்கு பயந்துட்டு இது 1500 ரூபாய் அப்படின்னு உண்மைய சொன்னாரு.
சிலையில இருந்து சத்தம் வரல. அடுத்ததா மனைவி சமைச்ச குழம்பு ரொம்ப காரமா இருந்தது. கணவன் திட்டணும்னு நினைச்சாரு. ஆனா கோபத்துல பொய் சொல்லிடுவோமோன்னு பயந்துட்டு, பரவாயில்ல, இன்னைக்கு காரம் கொஞ்சம் தூக்கலா இருக்கு அப்படின்னு நிதானமா சொன்னாரு. இப்படியே ஒரு வாரம் போச்சு. ரெண்டு பேருமே சாமி கண்டுபிடிச்சிடுங்கிற பயத்துல ஒருத்தர் ஒருத்தர் திட்டல, பொய் சொல்லல, ரொம்ப மரியாதையா பேசிக்கிட்டாங்க. வீட்ல சண்டையே இல்லாம அமைதி நிலவுச்சு. அப்போ அந்த பெரியவர் மறுபடியும் வீட்டுக்கு வந்தாரு. என்னப்பா, சாமி சிலை சத்தம் போட்டுச்சா அப்படின்னு கேட்டாரு. கணவன் சொன்னாரு, இல்லைங்கய்யா, நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கோம், அதான் சத்தம் வரல. ஆனா இந்த சிலையால எங்க வீட்ல இப்போ சண்டையே இல்ல, ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படின்னாரு. பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, தம்பி, அது வெறும் மண்ணால செஞ்ச சாதாரண சிலைதான், அது சத்தம் போடாது. ஆனா சாமி பார்த்துட்டு இருக்குங்கிற பயம் உங்க மனசுல வந்த உடனே உங்க வார்த்தையில நிதானம் வந்துடுச்சு. ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருந்த கோபத்தை விட உண்மைய சொல்லணுங்கிற பொறுப்பு அதிகமாயிடுச்சு. அந்த நிதானம் தான் உங்க வீட்டு நிம்மதிக்கு காரணம் அப்படின்னாரு. சாமி சிலைக்கு பயந்து நாம உண்மைய பேசுறதை விட நம்ம மனசாட்சிக்கு பயந்து நாம அன்பா இருந்தாலே போதும்.
ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். அவன் எப்பவும் தன்னோட செல்போனையே பார்த்துக்கிட்டு இருப்பான். மத்தவங்க போடுற போட்டோவையும் வீடியோவையும் பார்த்துட்டு, அடடா, இவன் எவ்வளோ சந்தோஷமா ஊர் சுத்துறான், எவ்வளோ நல்லா சாப்பிடுறான், நாம மட்டும் இப்படி இருக்கோமேன்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே வருத்தப்படுவான். ஒரு நாள் அவன் ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்டான், சாமி, இந்த உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, ஏன் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி போராட்டமா இருக்கு? அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், தம்பி, நீ மத்தவங்க காட்டிக்கிற முகத்தை பார்த்து ஏமாந்து நிக்கிற. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளு. இப்போ ஒரு கல்யாண மண்டப வாசல்ல ஒரு பெரிய ஃபிளெக்ஸ் பேனர் வச்சிருப்பாங்க. அதுல மாப்பிள்ளையும் பொண்ணும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தாதான் தெரியும், பந்தியில பருப்பு வரலேன்னு மாப்பிள்ளை வீடும், மண்டப வாடகை அதிகமாயிடுச்சுன்னு பொண்ணு வீடும் அங்க அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வெளியில தெரியிற சிரிப்பெல்லாம் உள்ளேயும் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. மத்தவங்க எதை காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் நாம பாக்குறோம். அவங்க காட்டுற அந்த நிழல் வாழ்க்கைய பார்த்துட்டு உங்களுடைய நிஜ வாழ்க்கைய நீங்க குறைவா நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு அழகான வாழ்க்கை இருக்கு, அதை ரசிச்சு வாழுங்க.
ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். அவன் எப்பவும் எனக்கு மட்டும் ஏன் அதிர்ஷ்டமே இல்ல, கடவுள் எனக்கு மட்டும் ஏன் எதையுமே கொடுக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அவன் ஒரு ஞானி கிட்ட போய், சாமி, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு கேட்டான். அந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே கேட்டாராம், உன்கிட்ட உண்மையாவே ஒண்ணுமே இல்லையா? சரி, உன் ரெண்டு கண்களையும் எனக்கு கொடுத்துடு, நான் உனக்கு 1,00,000 ரூபாய் தர்றேன் அப்படின்னாராம். அவன் பதறி போய், ஐயோ, கண் இல்லாம நான் என்ன பண்ணுவேன், முடியாது அப்படின்னா. அப்போ அந்த ஞானி சொன்னாராம், சரி, உன் ரெண்டு கைகளையும் கொடுத்துடு, 5 லட்சம் தர்றேன் அப்படின்னாராம். அவன் அப்பவும், ஐயோ சாமி, அதெல்லாம் முடியாது, எனக்கு என் கைகள் வேணும் அப்படின்னா. அப்போ அந்த ஞானி சொன்னாராம், பாரு தம்பி, உன் உடம்புலயே பல கோடி ரூபா மதிப்புள்ள பொக்கிஷங்களை வச்சுக்கிட்டு என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு ஏழை மாதிரி நடிக்கிறியே அப்படின்னாராம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு இருக்கிற விஷயங்களை வச்சு சந்தோஷப்பட பழகணும். இல்லாததை தேடி ஓடுறது வாழ்க்கை இல்லைங்க. இருக்கிறதுல நிம்மதி அடையிறது தான் உண்மையான வாழ்க்கை.